நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
கட்டிச்சா இது என்ன பண்ணி வச்சிருக்கிற? சும்மா இருக்கிறதுக்கு வேற வெளியில் வேலைக்கு போக பிடிக்கல.
ஆ
கண்ணு போட்டு ஆறு மாதம் நல்லா கறக்குங்க, அதுக்கப்புறம் கம்மியாயிருங்க.
ம் ம்
முதல் கையிலேயே தான் கறந்துட்டு இருந்தாங்க, மிஷினெல்லாம் வாங்கலிங்க.
ஆ சரிங்கம்மா.
இப்போ மிஷின்னா ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுக்கணும், மடி கழுவணும், மாட்டணும்.
ம்
இது மிஷின் இல்லாமல் கறந்துட்டு போய்க்கலாம். இது ரொம்ப எனக்கு பிடிச்ச தொழிலுங்க. இது எல்லாம் வத்தக்கறவை ஆயிடுச்சு.
ஆ ஆ
இது ஒன்று தான் இப்போ இளங்கறவை. இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு கண்ணு போட்டு.
ஆ ஆ சரி.
பொட்டக்கண்ணா இருந்தால் வச்சுக்கிறதும் காலக்கண்ணு கொடுத்துருவோம்.
ஓ
பொட்டக்கண்ணு வச்சுட்டா நம்மளுக்கு அடுத்து மாடு ஆயிக்குமல்லங்க.
ஆ
இது சுழி சரியில்லைன்னா கொடுத்துருவோம். நல்ல சுழியாக இருந்தால் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா மாடு தங்காதுங்களா.
ஆ
காலையில் இருபது, சாயந்தரம் ஒரு பதினெட்டு வரும்.
பதினெட்டு.
சொசைட்டி ஊற்றிடுவோம், இல்லைன்னா வீட்டுக்கு ஊற்றிடுவோம்.
ஆ ஆ
கடைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்குறாங்க.
சரிங்க.
என்னாச்சு?
பால் வடிகட்டி தான் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஏதாச்சும் டஸ்ட்டு இந்த மாட்டு முடி ஒரு சில டைம் இதனால வந்துட்டு வடிகட்டிட்டோம்னா சுத்தமாக இருக்கும்.
ம்
வீட்டுக்கு பால் எடுக்கொண்டா
ஒரு படிங்கிறது ஒரு லிட்டர் வருங்க மேடம்.
ஆ ஒரு லிட்டருங்க.
ஒரு லிட்டர்.
சரி அவ்வளோ.
சிறுமுகை அருகில் இருக்கக்கூடிய சென்னம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நான்கு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாங்க இந்த சிறு அளவில் மாட்டுப்பண்ணை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கு.
உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
என் பேர் துளசிமணிங்க.
சரிங்கம்மா.
நாங்கள் நாலு வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கோங்க. எட்டு மாடு வச்சுருந்தோம். இப்போ ரெண்டு குறைச்சிட்டு ஆறு மாடு வச்சுருக்கோங்க.
எதனால் குறைச்சிட்டிங்கம்மா?
எனக்கு கீழே விழுந்து கையை ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் ரெண்டு மாடு கறக்க முடிகிறது இல்லைங்க.
சரிங்க.
அது வந்து மாடு கொஞ்சம் இழுக்குங்க, பிடிக்கவும் முடியாதுங்க.
ம்
இவங்களுக்கு அந்த அளவுக்கு கறக்க முடியாது.
ம்
மிஷின் போட்டாலும் அது கொஞ்சம் கஷ்டம்ன்ட்டு அந்த ரெண்டு மாடு கொடுத்துட்டோங்க.
ம்
இப்போ அளவான மாடு மட்டும் வச்சுருக்கோங்க, ஆறு மாடு.
மெஷினும் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆ மிஷின் இருக்குங்க. மிஷின் இருந்தாலும் அந்த ரெண்டு மாடு கொஞ்சம் இழுக்கிறது கஷ்டம், இழுத்து பிடிக்க முடியாதுங்க.
ஆ ஆ ஓ
பொண்ணால் இழுத்தா கொஞ்சம் தர தரன்னு இழுத்துட்டு போயிடும்.
ஓ ஆ ம் ம்
அது கொஞ்சம் பெரிய மாடுங்க, அதனால அந்த ரெண்டையும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இது அளவான மாடுகளை மட்டும் வச்சுருக்கோங்க.
ஓகே.
இது இப்போ நானே பிடிச்சாலும் ஒன்றும் பண்ணாது. அது ஒரு கையில் பிடிக்க முடியாது, ரெண்டு கை பிடிக்கணும்.
ம் ம்
இது இன்னும் எனக்கு எல்லாம் இழுத்து பிடிக்க முடியாது.
ம்
அதனால கொடுத்துட்டு இதை மட்டும் வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் தான் பால் கறக்குறீங்க இல்லைங்களாம்மா?
ஆ பால் நாங்கள் முதல் கையிலேயே தான் கறந்துட்டு இருந்தோங்க.
நீங்கள் ஆரம்பிங்க.
மிஷினெல்லாம் வாங்கலிங்க.
ஆ சரிங்கம்மா.
இப்போ இடையில ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் கீழே வந்து கையை ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து மிஷின் வாங்கிட்டோங்க.
ஆ ஓ
மிஷின் எதாவது ரிப்பேர்னா கையிலேயே கறந்துக்கிறது மடார்னு.
ஆ
இப்போ நல்லா இருந்ததுலேருந்து கையிலேயே தான் கறந்துக்கிற, மிஷினே போடுறது இல்லை.
ஆ ஆ கையில் கறக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களாம்மா?
ஆ ஐயா எனக்கு கையில் கறக்கிறதா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ஆ
மிஷின்னா ஒரு ஆள் கொண்டு வந்து கொடுக்கணும், மடி கழுவணும், மாட்டணும்.
ம்
இது மிஷின் இல்லாமல் கறந்துட்டு போய்க்கலாம் விஸ்குன்னு.
ம் ரொம்ப ஈஸி தான் இல்லைங்களா?
ஆ ரொம்ப ஈஸிங்க. இவங்கெல்லாம் கறக்க முடியாதுங்கனால தான் அப்புறம் மிஷின் வாங்கிச்சோங்க. ஆறு மாதம் நானும் கறக்கவே இல்லை.
ஆ சரிங்கம்மா.
இப்போ எட்டு மாதம் ஆச்சு, இப்போ தான் கறக்குறேங்க நான்.
ஆ ஆ இந்த தொழில் பண்ணுறது எப்படி இருக்குங்க?
எங்களுக்கு இது ரொம்ப எனக்கு பிடிச்ச தொழிலுங்க இது.
ஆ ஆ
அதனால இது பண்ணிகிட்ருக்கோம். இது கூட ஆர்டருக்கு செஞ்சு கொடுப்போம் சமையலெல்லாம்.
அதுவும் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ அது இது செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க.
ஆ ஆ ஆ ஓ
ஏதாவது விசேஷங்களுக்கு கேட்டாங்கன்னா அது செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் பண்ணிவிட்டு இதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிறோமல்ல அப்படின்ட்டு
ஓ சமையல்னால் என்னென்ன பண்ணுவீங்கம்மா?
எல்லா ஐட்டம் பண்ணித்தரோங்க.
நான்வெஜ் வெஜ்ஜு எல்லாமே பண்ணுவீங்க?
நான் நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எல்லாமே பண்ணித்தரோங்க.
ஓ இப்போ ஒரு மாட்டுக்கு வந்து பால் கறக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க?
பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம் கறந்துருவீங்க.
ம் பத்து நிமிஷம் ஆகும்.
இப்போ எத்தனை கறவை மாடு நம்மக்கிட்ட இருக்குங்கம்மா?
ஆறு மாடு இருக்குங்க.
ஆறு மாடுங்க.
ஆறு.
ஆறுமே கறவை மாடுங்களா?
யாரும் ஆறுமே கறவை எல்லாம் வத்த கறவை ஆயிடுச்சு.
ஆ
இது ஒன்று தான் இப்போ இளங்கறவை. இன்னைக்கு பதினஞ்சு நாள் ஆச்சு கன்று போட்டு.
ஆ சரி சரி சரிங்க. கன்று வந்து நீங்களே வச்சுக்கிறீங்களா எப்படிங்கம்மா?
பொட்டக்கண்ணா இருந்தால் வச்சுக்கிறதும் காலக்கன்று கொடுத்துருவோம்.
ஓ
பொட்டக்கன்று வச்சுட்டா நம்மளுக்கு அடுத்து மாடு ஆயிக்குமல்லங்க.
ஆ ஆ
அது சுழி சரியில்லைன்னா கொடுத்துருவோம்.
ஆ அந்த சுழிங்கிறது என்னங்கம்மா?
நல்லா அந்த முதுகில் ஒரு இது மாதிரி இருக்கும் பாருங்க, அது நல்ல சுழியாக இருந்தால் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா மாடு தங்காதுங்களம்மா.
ஆ ஓ
அதுக்கு வேண்டி கொடுத்துட்டு மாற்றிக்குவோம்.
ஸோ சும்மா சாதாரணமெல்லாம் எல்லாரும் வந்து பால் கறந்துட முடியாது இல்லைங்களா?
ஆமாம்.
அனு
எங்களுக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பா மாடு வச்சுருந்தாரு, அந்த அனுபவம் எனக்கு.
ஆ ஓ
அப்புறம் அப்படியே இப்போ கொஞ்ச நாள் சும்மாவே இருந்தோம்.
ஆ
மறுபடியும் இப்போ சரி சும்மா இருக்காட்டி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறோன்ட்டு இந்த மாடு வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ம்.
அதுக்காக தோட்டம் குத்தகைக்கு பிடிச்சிட்டு இங்கே வந்துட்டோம்.
இது சொ சொந்த தோட்டங்களாங்கம்மா?
சொந்தம் குத்தகை தோட்டம்.
குத்தகை தோட்டம் தான்.
குத்தகை தோட்டம்.
Okay okay. இப்போ சூப்பர் நேப்பியர்லாம் நீங்களே பயிரிட்டுருக்கீங்க.
ஆ நாங்கள் பயிர் போட்டிருக்கோம்.
இது எவ்வளோ ஏக்கரில் பயிரிட்டுருக்கீங்கம்மா?
இது கால் ஏக்கரா தான், அவ்வளோதான் இங்கே போட முடியும்.
ஆ ரொம்ப கொ குறைவு தான்.
ஆ அவ்வளோதான் இருக்குது இந்த இடம். முதல் வேற ஒரு தோட்டம் போட்டிருந்தோம் ரெண்டு ஏக்கராங்க. அது கொஞ்சம் பள்ளத்தில் தண்ணி வந்துட்டால் போக முடியறதில்ல வர முடியறதில்லன்ட்டு இங்கே இல்லைங்க, முதல்ல இருந்த பக்கம்.
ஆ சரிங்கம்மா. ஆ எது பள்ளங்கம்மா? ஓ சரி சரிங்க.
அப்புறம் இங்கே வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு.
குத்தகைக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
எங்கேங்க அது எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் எங்கள் மாப்பிள்ளையோட இது.
இங்கே குத்தகைக்கு எவ்வளோ கொடுக்கணுங்க வருஷத்துக்கு? ஆ அவர் பார்த்துக்குவாருங்களா?
ஆமாம், அதெல்லாம் கேட்டுக்கிறது கிடையாது.
சரி. ஆ ஆ இன்னும் எத்தனை மாடு கறக்கணுங்கம்மா?
இந்த ஒன்று தாங்க, அவ்வளோ.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
ஆ முடிஞ்சிச்சு.
இப்போ சொசைட்டிக்கு யார் கொண்டு போய் கொடுப்பாங்க?
பேரன் கொண்டு போயிடுவாங்க.
தம்பி கொண்டு போயிடுவாருங்களா?
ஆ
ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு?
காலையில் இருபது, சாயந்தரம் ஒரு பதினெட்டு வரும்.
பதினெட்டு.
ம் காலையில் வீட்டுக்குள்ளே ஊற்றிடுவோங்க, சாயந்தரம் மட்டும் சொசைட்டுக்கு.
வீடுகளுக்கு ஊற்ற முடியறது இல்லைங்களா? ஆ ஒரு வேளை மட்டும்.
ஒரு வேளை மட்டும் சொசைட்டி. காலையிலையும் மிச்சம் இருந்தால் சொசைட்டுக்கு ஊற்றிடுவோம், இல்லைன்னா வீட்டுகளுக்கு ஊற்றிடுவோம்.
ஆ ஆ
கடைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்குறாங்க, அவங்களுக்கு போக மிச்சம் சாயந்தரம் சொசைட்டி.
சரிங்கம்மா. ஓகே. இப்போ நீங்கள் வீடுகளுக்கு ஊற்றுறது எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் ஊற்றிட்டு இருக்கீங்க?
வீடுகளுக்கு ஐம்பது ரூபாய்க்கு ஊற்றுறோம்.
ஆ சொசைட்டிக்குங்க?
சொசைட்டி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வரும்.
ஓ ரொம்ப குறைவாக தான். நான் ஆமாம், எஸ்என்எஃப் ஃபேட்டெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க கொடுப்பாங்க.
ஆ சொசைட்டி கம்மியாக தான் வரும். ஆமாம், பார்த்துட்டு தான் கொடுப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு மேவு வாங்கி போட்டுருக்குறோம், வைக்கி புல்லு மக்காசோளத்தட்டு.
ஆ ஆ
அது கட்டுறது இல்லைங்கனால ஊருக்குள்ளே ஊற்றிட்டுருக்குறோம் இப்போ.
ஓகே. ஆனால் நீங்கள் ஊருக்குள்ளேயே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேளைக்கும் கொஞ்சம் வருமானம் நிற்கும்.
ரெண்டு வேளைக்கு இங்கே அதிகமாக கிடைக்கலிங்க, ஒரு வேளை தான் கிடச்சிருக்காங்க, அது மட்டும் ஊற்றிட்டுருக்கோம்.
ஓ வீடு கரெக்டாக கிடைக்கணும் இல்லைங்களா?
ரெ ம் ரெண்டு வேளை ஊற்றுறக்கு ஆள் பத்தாதுங்க எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
பேரன் காலேஜ் போயிடுவான், காலையில் கொண்டு போய் கொடுத்துட்டு போயிடுவான்.
ஆ அவரும் போயிடுவாருங்களா?
மாப்பிள்ளை வேலைக்கு போகிறாரு. ம் அதனால சாயந்தரம் கடைக்கு ஊற்றிட்டு வேலை முடிஞ்சிருமல்லன்னு ஊற்றிடுவோம்.
ஆ ஓ ஓ
என்னாச்சு? வா இந்த பக்கம் வா.
பால் வடிகட்டி தான் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஏதாச்சும் டஸ்ட்டு இந்த மாட்டு முடி ஒரு சில டைமில் விழுகுங்க.
ம்.
அதனால வந்துட்டு வடிகட்டிட்டோம்னா சுத்தமாக இருக்கும்.
ஒரு படி இல்லைங்களா?
ஆமாங்க.
கண்ணா வீட்டுக்கு பால் எடுக்கொண்டா.
ஒரு படிங்கிறது ஒரு லிட்டர் வருங்களா மேடம்?
ஆ, ஒரு லிட்டருங்க.
ஒரு லிட்டர். முதல்ல வந்து எவ்வளோ மாடுகள் வாங்கினீங்க இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி?
ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினாங்க.
ஆ, பார்க்கலாங்களா அந்த மாடை?
இந்த இந்த ஒரு மாடு தான் ஃபஸ்ட்டு வாங்கினாங்க. ஆ, இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கின மாடுங்க எங்களுக்கு.
ஆ ஆ
சும்மா வாங்கினோம் ஃபஸ்ட்டு. அது வந்து ஒருத்தர் ரெண்டு மாடு கொடுத்து தோட்டத்தில் குடியிருக்க சொன்னாங்க.
ம் ம்
அந்த ரெண்டு மாடு பார்க்கறதுக்கு நம்ம ஒரு மாடு வாங்கிக்கலாம், இந்த ஒன்று வாங்கினோம்.
ஆ ஆ ஆ ஓ
அதுலேருந்து அப்படியே படிப்படியாக வாங்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் அது தண்ணி வந்து அந்தால போக முடியாதுங்கிறனால அதை விட்டுட்டு இந்தால வந்து நம்ம தனியாகவே வச்சுக்கலான்னு எல்லாமே வச்சுட்டோங்க.
ஓ
எங்களுக்கு ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். அது மேலே அது அப்படியே கூப்பிட்டாலும் கம்முன்னு நின்றுக்குங்க.
சொல்லுங்கள்.
இது இது பேர் கண்மணிங்க.
ஓகே, பேர் சொல்லுங்கள். ஆ சரிங்கம்மா.
இதுக்கு பேர் வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ
இதுதான் ரொம்ப பிடிச்ச மாடு. இது ஒரு நாலு நாளைக்கு எங்கள் பெரிய வேரனை பார்க்கலன்னா மேவு தண்ணி திங்காது. பார்த்துங்க.
உங்கள் பேர்?
சஞ்சய்.
ஓ சரி சரிங்க. உங்களுக்கு மாடுன்னா ரொம்ப பிடிக்குமா?
ம், பிடிக்குங்க.
ஆ, என்னென்ன பண்ணுவீங்க மாடுகளுக்கு?
ஆடு மாடு கோழி
ஆ ஆ
பால் கறப்பேங்க. அப்புறம் பாட்டி மேய்ச்சிட்டு இருக்கும்போது போய் மேய்ப்பேங்க.
ஆ சின்ன வயசுல எல்லா வேலையும் பாட்டி அம்மா கிட்டே கற்றுக்கிட்டீங்களா?
ஆ சாணிலேருந்து எல்லாம் பண்ணுவோம்.
சூப்பர்.
கையடி விட்டப்போ ஒரு வாரம் நாங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தோம்லங்க.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு பேர் மட்டும்தான் பால் கறந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பொண்ணு கூட இருந்தாங்க.
சரிங்கம்மா.
அவரும் வந்துட்டும் போயிட்டு இருந்தார்.
ஆ
ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கும் போயிட்டு மாடும் பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ ரெண்டு பேருமே தம்பிங்க, ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டாங்க.
ரெண்டு ரெண்டு பேருமே ம் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓ ஓகே.
அதெல்லாம் ஆறு காலையில் நாலரைக்கு எந்திரிச்சு வந்துடுவாங்க. வீட்டில் இருந்து வந்து பால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஓ ம் ஓ
கொண்டு ஊருக்குள்ளே சப்ளை முடிச்சுட்டு காலேஜ் போயிடுவாங்க. ஸ்கூலுக்கு போயில அதே மாதிரி தாங்க.
இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இது கருமிங்க. இது நான் கருமி.
கருமி. ஆ ஆ ஓ
நாங்கள் இது நாலாவது மாடாக வாங்கினோங்க. இது ரெண்டாவது வாங்கினதெல்லாம் கொடுத்துட்டோங்க. இது நாலாவது மாடு.
ஆ ஆ
இது வாங்கும்போதே வத்தக்கறவை வாங்கினாங்க.
ம்
கொஞ்சம் செனை பிடிக்காமே இருந்து இப்போ தான் ஊசி போட்டிருக்குறேங்க.
ம் இப்போ ஆ
இந்த அளவுக்கு வத்தக்கறவை தாங்க. ஆனால் மாடு நல்ல மாடு, எந்த இம்சம் இல்லைங்கனால அது இருக்கட்டும்னே வச்சுருக்கேங்க.
ஓ
நானும் கூட கொடுத்துடலான்னு சொன்னேங்க.
ஆ ஆ இப்போ வத்தக்கறவை, ஆ வத்தக்கறவைங்கிறது என்னங்கம்மா?
எங்கள் பொண்ணு தான் இல்லை இருக்கட்டும் இருக்கட்டுன்னே வச்சுருக்கேங்க. இது வத்தக்கறவைனா பால் கம்மியாக தான் வருங்க.
ஆ
கன்று போட்டு ஆறு மாதம் நல்லா கறக்குங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் கம்மியாயிருங்க. இது ஒரு வருஷமே ஆயிடுச்சுங்க. இப்போ ஒன்றரை படி ரெண்டு படி வரும்.
ஆ
இருந்தாலும் எங்களுக்கு மாடு நல்லா இருக்குதுங்கிறதுக்கு வேண்டி வச்சுருக்குங்க.
ஓ
என்ன தீவனம் போடுறது கொஞ்சம் கட்டாது. இருந்தாலும் மாடு செனையாயிட்டால் நல்லா கறவையாக இருக்கும்.
ஆ ஆ
நம்மளுக்கு அவுத்துட்டு மேய்க்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்குது.
ம் ஓ இப்போ காதில் வந்து நம்பர் போட்டு அந்த இது மாதிரி வச்சுருக்கு என்னங்கம்மா?
அதுக்காக அதை அப்படியே வச்சுட்டுங்க. லோன் வாங்குறதுக்கு போடுவாங்க. நாங்கள் வாங்கும்போது இது அப்படியே தான் கொடுத்து வாங்கினோங்க.
ஆ ஆ ஓ
லோன் வாங்கினா இது போட்டு விடுவாங்க பேங்க்காரர் வந்து.
ஆ ஆ ஓ இப்போ அந்த லோனை கட்டி முடிச்சுட்டா இதை எடுத்துருவாங்களா?
அப்போ தான் லோன் தருவாங்க, மாட்டு லோன். அது வந்து எடுக்கிறது இல்லைங்க. அவங்க அப்படியே தான் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ இப்போ இந்த மாடு வந்து லோன் போட்டு தான் நீங்கள் வாங்குனீங்களாம்மா?
நாங்கள் வாங்கும்போது அவங்க வாங்கியிருக்காங்க. இது அப்படியே தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை நாங்கள் வாங்கலைங்க.
ஆ அது அப்படியே தான் இருக்குது.
முதல் வாங்கினவங்க லோன் போட்டு தான் அப்படியே தான் இருக்குது.
அதை நம்ம எடுக்கணும்னு நீங்கள் என்ன தோணலை, அப்படியே வச்சுட்டீங்க.
தோணல அது இருந்துட்டு போகுதுன்ட்டு விட்டுட்டோங்க. அது ஏன்னு பண்ணணுன்ட்டு அப்படியே விட்டுட்டோங்க.
அப்படியே விட்டுட்டீங்க. ஆ சரிங்க.
அது வாட்டில் இருக்குது, அது என்னங்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோங்க.
ஆ ஓ அடுத்த மாடு பார்க்கலாங்களா?
இந்தாங்க சாமி. கட்டிச்சா இருந்தாலும் குடிச்சிட்டு வா சாமி. கட்டிச்சா இது என்ன பண்ணி வச்சிருக்கிற?
ஆ என்ன பேருங்கம்மா?
கட்டிச்சா கட்டிச்சா கட்டிச்சாங்க.
கேட்டிஜாவா? ஏதோ ஏதோ படத்தில் வந்த பேர் மாதிரியே இருக்குதே. ஆ ஆ
இது எங்க பேர. வாமா கழுத்து பூரா இப்படி சுத்தி வச்சுட்டா இது எப்படி வரும்?
ஆ நான் வேற யாரோ மாடுன்னு நினச்சிட்டேங்கம்மா, வெளியே கட்டி வச்சதுனால.
இல்லைங்க, எங்களுது அது அங்கங்கே தள்ளி கட்டிடுறதுங்க, சா சேராகாமல் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அவுத்து விடணும், அதுக்காக கொண்டு வந்து இப்படி கட்டுச்சு. பாலை கறந்துட்டு கொண்டு வந்து இந்த கட்டிட்டு அப்புறம் எல்லாம் ஒட்டுக்கா அவுத்து விட்டுக்கலாம். வா கட்டிச்சு, உன்னை பிடிக்க வரல வா.
இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இது நாங்கள் அஞ்சாவதாக வாங்கின மாடுங்க இது.
அஞ்சாவதாக வாங்கின மாடுங்களா?
ஆமாம், இது நாங்கள் வாங்கும்போது சென மாடுங்க.
ஆ
வாங்கி கன்று போட்டு இப்போ நாலு மாதம் ஆச்சுங்க.
ம் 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 இது நல்லா சமத்தான மாடுங்களாம்மா?
இதுக்கு பேர் கட்டிஜா வச்சுருக்கோங்க. ஆ சமத்துதாங்க.
எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க?
இது கன்று போடும்போது எட்டு ஒம்பது கறந்துதுங்க.
ம் ஓ ஓ ஓ ஓ
இப்போ கம்மியாக தாங்க இருக்குது, நாலு லிட்டரு தாங்க. ஆறு மாதம் ஆயிடுச்சு இல்லைங்க. காலையில் நாள் சாயந்தரம் நாள் கறக்குங்க. எங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பால் கம்மி தாங்க.
ஆ ஆ
இல்லை வத்தக்கறவை ஆயிடுச்சு இல்லைங்க. கன்று போட்டு ஒரு ஆறு மாதம் தான் நல்லா கறக்கும், அதுக்கப்புறம் கம்மி தான்.
ஆமாம் ஆமாம். இப்போ கன்று போட்டு ஆறு மாதம் தான் பால் வந்து நல்லா கறக்கும், அதுக்கப்புறம் கம்மியாயிரும்.
ம் அதுக்கப்புறம் கம்மியாயிருங்க.
ஓகே.
அப்புறம் செனை ஊசி போட்டோம்னா இருக்க இருக்க அப்படியே கம்மியாகுங்க.
ஆ
அப்புறம் ஏழு மாதத்துல விட்டுட்டோம்னா தான் அடுத்த ஈத்துக்கு பால் இருக்கும்.
ம் ம்.
ஏழு மாதங்களும் விட்டுறணும். அப்படி இருக்கும்.
இப்போ சூப்பர் நேப்பியர்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்களாம்மா?
ஆமாங்க, கால் ஏக்கராங்க.
இது எவ்வளோ ஏக்கர் பயிரிட்டுருக்கீங்க? கால் ஏக்கரா.
இது நாங்கள் வரும்போது சும்மா இருந்தோங்க, வந்து இப்போ ஓட்டி போட்டு விட்ருக்குறோங்க.
ஆ ஆ ஆ
இது மாட்டுக்கு அறுத்து போட்டுக்குவோம். கொஞ்ச நாள் கிணத்துல தண்ணி இல்லாமல் எல்லாம் காஞ்சிருச்சுங்க.
ஆ
இப்போ மழை பெஞ்சு தண்ணி வந்ததை இப்போ மறுபடியும் வேலை செஞ்சுருக்கு.
ஓகே. இது நீங்கள் குத்தகைக்கு தான் எடுத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, குத்த வைக்கிறத எடுத்துருக்குங்க.
ஓ ஆ ஆ அழகிமா.
இவங்க மூணாவது மாடுங்க, அழகிமா.
ஆ ஆ ஆ
அழகி இவங்க பேர். இது வாங்கும்போது நாங்கள் சினையை வாங்கிட்டு வந்தோங்க.
ஆ ஆ ஆ
வந்து கன்று போட்டுச்சு பொட்டக்கன்று. அது கண்ணு ஏன்னா கொஞ்சம் சரியில்லைங்க, புண்ணு வந்துருச்சுங்கிறக்கு வேண்டி அதை கொடுத்துட்டோம்.
ம் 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 ஆ ஆ
கொடுத்து இப்போ ரெண்டாவது சினையாயிருங்க. ஆறு மாதம் ஆச்சுங்க இப்போ ஊசி போட்டு. ஆறு மாதம் சினையாக இருக்கு. இன்னொரு மாதம் கறந்தால் விட்டுடலாங்க. அப்புறம் அழகிமா.
ஓ ம். இப்போது மாட்டில் வந்து சலங்கை மாதிரி கட்டியிருக்கீங்களாங்கம்மா, இது எதுக்காக கட்டுறதுங்கம்மா?
ஆமாங்க, இது பொங்கல் போது மாட்டுக்கு கயிறெல்லாம் மாற்றுவோங்க.
ஆ
அப்போ கட்டுறதுங்க. இது கொஞ்சம் சத்தம் இருந்துட்டு மேலே மாட்டுக்கு நல்லா இருக்குங்கிறக்கு.
ஆ ஆ ஜல் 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 ஜல்லன்ட்டு.
ஆமாங்க, இது போன தை நோம்பி கட்டுனது இது ஒன்று தான் வச்சுருக்குங்க, பாக்கியெல்லாம் அத்துருச்சுங்க.
ஆ ஆ ஆ ஓ
தை நோம்பி ஆனால் நாங்கள் மாடு பூரா கழுவிங்க, பெயிண்ட் அடித்து கயிறு மூக்கறத்துலேருந்து எல்லாம் மாற்றி பொங்கல் வச்சு மாடு மாடு மிரட்டுவோங்க.
ம் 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 சிறப்பாக பண்ணிடுவீங்க.
நாங்கள் மாடு விரட்டி விடுவோம்.
ஆ ஓ
இது மொ கிராமத்து பக்கம் பண்ணுவாங்க, இங்கெல்லாம் யாரும் பண்ணுறது இல்லைங்க.
ஆ
நாங்கள் இன்னும் தெப்பக்குளம் கட்டி சுற்றி வாழைக்கம்பம் கட்டி மா அதெல்லாம் செடி வச்சு பொங்கல் வச்சு மாடு தாண்ட விடுவோங்க.
ஆ ம் ஓ நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ஆ நல்லா இருக்குங்க பொங்கல் அன்னைக்கு.
ஓ
அப்போ வந்து எங்கள் உரம்பரைகள்லாம் நிறையா வருவாங்க.
ஆ
எல்லோரும் வந்து எல்லாம் கொண்டாடிட்டு நைட்டு இருந்துட்டு மறுநாள் போவாங்க.
ஆ ம்
ஆ மொட்டை.
ஆ ஆ மொட்டை கோஸு அது எதனாலங்க?
இது ரெண்டாவது மாடுங்க. இது மொட்டைக்கோசுங்க பேர், மொட்டைக்கோசு. அது தலை மொட்டை ஏக்கனாலும் மொட்டைன்னு வச்சுருக்கேன். அது மொட்டைன்னு ஒரு மாதிரி இருக்குதுன்னு மொட்டைக்கோசுன்னு வச்சுட்டோங்க.
ஆ ஆ
அது மொட்டைக்கோசு. இது வாங்கும்போது கன்று போட்டு பொட்டை கண்ணோட வாங்கினோங்க.
ஆ
அந்த கன்று கொடுத்துட்டோம். இப்போ மாடு மட்டும் இருக்குதுங்க. இது மூணாவது ஈத்துங்க எங்ககிட்ட வந்து.
ம் ம் ம்
இது புதுசாக யாராவது கண்டா கொஞ்சம் ரொம்ப பயந்துக்குங்க, ரொம்ப பேடி.
ம் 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 ஓகே.
இது ஒன்று அது ஒன்று ரெண்டு பேடி, மற்றதெல்லாம் பயந்துக்காதுங்க.
என்ன இன மாடுகள்மா இதெல்லாம்?
இது என்ன இனங்கிறது அது எனக்கு தெரியலைங்க.
ஓகே.
மாடுகளில்
அது கொஞ்சம் பெரிய மாடெல்லாம் கிடையாது.
போதுங்க. இது நம்மளுக்கு இதுதான் அளவு, அளவு மேவும் கூட நம்மளுக்கு அளவுங்க.
ஆ ஆ ஆ
பெரிய மாடு வச்சுட்டா ரொம்ப முட்டு வலி நிறையா கொடுக்கணும்.
ம் ம் ம்
இது அளவான முட்டு வலி இருந்தால் போதுங்க. அதனால இது வச்சுட்டுங்க.
ஓ
போ ரொம்ப பெருசாக வச்சா அதுகளுக்கெல்லாம் ஃபேன் காற்று வேணும் அது இதும்பாங்க.
ஆ ஆ
இது அந்த பிரச்சனை இல்லைங்க. எந்த மலையில் கட்டினாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. ஆறு மாடு மழை பெஞ்சா கட்டுறதுக்கு செட் இருக்குங்க.
ஆ சரிங்கம்மா.
அதுக்கப்புறம்லாம் வெளியில தான் கட்டிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க ஆறாவது மாடு.
ம்.
இது ஆறாவது மாடு. நாங்கள் இப்போ தான் வாங்கினோம். இது ஆறு ஆறாவது மாடு.
ஆறாவது. ஆ ஆறாவது மாடு.
ம் இது குளச்சின்னு வேர் வச்சுருக்குறேங்க.
ஓகே.
இதுக்கு குளச்சின்னு வேர் வச்சுருக்கு.
எதுங்க? ஏன் கூலிச்சி?
அது குட்டையாக இருக்கிறனால குளச்சின்னு வச்சுட்டோங்க.
ஆ ஆ ஓ, இவங்களும் பால் கறக்குறாங்களா?
ஓட்டம் அதிகங்க, அதனால குளச்சின்னு பேர் வச்சுருக்குறேங்க. ஆ கறந்துட்டுருக்குறாங்க கறந்துட்டுருக்குறாங்க.
கறந்துட்டு தான் இருக்காங்க. ஆ ஆ ஆ ஓ, செனை பிடிச்சிருச்சுங்களா?
ஆறு மாதமாக கறக்குது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஊசி போட்டு ரெண்டு மாதம் ஆச்சு. ஆ பிடிச்சி வச்சுங்க.
ஓ ஓ
அது கொஞ்சம் கம்மியாயிடுதுங்க இப்போ. ரெண்டு நேரம் அவுத்துட்டு மேய்ச்சிக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது போக கூட நாட்டுக்கோழியும் நீங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
அது போக வைக்க பில்லு, மக்காசோளத்தட்டு, அப்புறம் கூட இந்த பில்லு அறுத்து போட்டுக்கோங்க. ஆ நாட்டுக்கோழி வளர்த்துட்டு நான் கோழி அஞ்சு இருக்குங்க, சாவல் அஞ்சு இருக்குங்க.
நாட்டுக்கோழி எவ்வளோ இருக்குங்கம்மா? ஆ ஆ
புரிச்சு குஞ்சுகதுங்க, அது அஞ்சு சாவல் இருக்குங்க.
ஆ ஓ, இப்போ சூப்பர் நேப்பியரில் யார் அறுத்து கொண்டு வந்து மாடுகளுக்கு போடுறது?
பொண்ணு அறுப்பாங்க, நானும் அறுப்பேங்க, ரெண்டு பேரும் அறுத்துக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ
லீவ் அன்னைக்கு பசங்க அறுத்து போடுவாங்க. கட்டுக்கோங்க. இல்லை அங்கே நடக்குட்டி வந்தா போக்கா குட்டிமா. இதுதாங்க இந்த மா கண்மணியோட பொண்ணுங்க. இது அந்த கண்மணியோட ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்க இது.
என்னங்கம்மா? ஓ, இதுதானுங்களா?
ஆ இது குட்டிமான் வச்சுருக்கோம்.
சரி, குட்டிமா. ஓ, அம்மாங்களுக்கு வயசுங்க?
இருக்கும். எனக்கு வயசு அறுபத்தி மூணு ஆச்சு.
அறுபத்தி மூணு. அப்போ ஐம்பத்தி ஒம்பது வயசுல தான் நீங்கள் மாட்டு பண்ணைங்கிறது மாடுகளை வாங்கி நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க.
அறுபத்தி மூணு. ஆ அது வளர்க்கிறது. ஆமாம், முதல்ல முதல்ல இருந்து வச்சுருந்தாங்க.
வந்தா ஆ ஆ
ஆனால் வந்து இப்போ அதிகமாக வச்சது இப்போ தாங்க.
ஆ ஆ இந்த ஆர்வம் திரும்பவும் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சுங்க?
அதுக்கு முதல்ல ஒன்று ரெண்டு தான் வச்சுட்டு இருந்தாங்க. சும்மா இருக்கிறதுக்கு வேறு வெளியில் வேலைக்கு போக பிடிக்கல, அதுக்காக இதை பண்ணலான்ட்டு பண்ணிவிட்டு ஆர்டருக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
எந்த விசேஷத்துக்கு கேட்டாலும் நான் நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜு வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓ ஓ நீங்கள் ஆ சமையல் கூட நீங்கள் செய்ய போகிறீங்க, செஞ்சிட்ருக்கீங்க.
டிஃபன், சாப்பாடு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆ சமையல் செஞ்சிட்ருக்கோம் செஞ்சிட்ருக்கோங்க.
ஓகே.
ஐநூறு பேர்த்து வரைக்கும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓ, இப்போ புதுசாக வந்து ஒருத்தங்க வந்து சின்னதாக ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா மினிமம் எத்தனை இடம் இருந்தால் அவங்க வந்து ஆரம்பிக்க முடியுமா?
ம் சரி. அப்பவும் ஒரு ஏக்கரா இருக்கணுங்க. அப்போ தாங்க மேவு போட முடியும்.
ஆ ஆ ஆ
மேவு போடாமல் விலைக்கு வாங்கி வைக்கிறேன்னா அஞ்சு சென்ட் இருந்தாலே போதும்.
ஆ
விலைக்கு மேவு வாங்கி போட்டு மாடு வச்சுக்கலாங்க.
ம் ஓ, அப்போ மினிமம் ஒரு ஏக்கரா இருந்தால் தான் நம்மளால் மாட்டு பண்ணைங்கிறது சின்னதாக வச்சு கொஞ்சம் பெருசாக்க முடியும்.
அஞ்சு சென்ட் இருந்தாலும் அவ்வளோதாங்க. ஆமாங்க ஆமாங்க வே ஆமாங்க.
இடம் இல்லைன்னா நம்ம மாட்டு பண்ணை வைக்க முடியாதுங்களா?
வைக்க முடியாதுங்க, கஷ்டங்க.
ஆ ஓகே ஓகேங்க, கஷ்டம்.
வீட்டிலலாம் வைக்கணும்னா ஒரு மாடு தான் வச்சுக்க முடியும்.
ஆ ஆ
நாங்கள் இது கூட மாட்டு தீவனம் போடுறோங்க, கேஎஸ்ன்னு சொல்லிட்டு புண்ணாக்கு போடுவோங்க, அப்புறம் பீர் வேஸ்ட் போடுறோங்க, இதெல்லாம் போட்டுருக்குறோங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ ஓ, இப்போ இந்த தீவனங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களாம்மா, அதெல்லாம் எப்படிங்க பால் உற்பத்தியை வந்து நல்லபடியாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குதுங்களா?
ம் ஆமாம் ஆமாங்க. அது மாட்டுக்கு சத்து இருந்தால் தாங்க நம்மளுக்கு பால் வரும்.
ஆ ஆ ஆ ஒன்று ஆ ஆ
அதுக்காக தான் அது மக்காச்சோள மாவு போடுவோங்க, இதெல்லாம் போட்டுக்கிறது, நாலும் போட்டுக்கிறது.
ஓகே,
புண்ணாக்கு கடல புண்ணாக்கும் பருத்திக்கொட்டை புண்ணாக்கும் ஊற வச்சுக்கோங்க.
சரிங்கம்மா.
ஒவ்வொரு டப்பாங்க ஒரு லிட்டர் டப்பாவில்.
ஆ
மாட்டு தீவனம் ஒரு லிட்டர் டப்பாங்க.
ம்
இது பீர் வேஸ்ட்டு மூணு டப்பா போடுவோங்க.
ம் ம் ஓகே.
மக்காச்சோள மாவு அரை டப்பா போட்டுக்குவோங்க. அப்படி போட்டுக்கிறது.
இன்னும் மாடுகளை வந்து அதிகப்படுத்துகிற எண்ணம் இருக்குங்களாம்மா? எதிர் ஆ ஆ ஓ, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
பண்ணணுங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகட்டும், கை இன்னும் கொஞ்சம் நல்லா ஆகட்டும்னு இருக்குங்க. ஆமாங்க. எங்கள் பேரனுக்கு ஒரு பதினஞ்சு மாடு வச்சு பண்ண வைக்கணுங்கிற ஒரு இது. அது பெரிய, ஆமாங்க, பெரிய மாடு வாங்கணும்.
அவருக்கு ஆர்வம் இருக்குது இல்லைங்களா? சரி சரி. ஆ பரவாயில்லைங்க. அவர் என்ன படிச்சிருக்கீங்க?
இதெல்லாம் கொஞ்சம்
ஜாயின் பண்ணியிருக்கீங்க. பரவாயில்ல. அதாவது சின்ன வயசுலேயே ஒரு ஆர்வத்தை நீ உங்களால் தான் அது ஏற்பட்டுருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
தம்பி நீங்கள் வாங்க.
வா தங்கம், இங்கே வா, அம்மாட்ட வா.
ம் உங்கள் பேர் என்ன?
சஞ்சய்.
நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
Fifth standard.
Fifth standard. உங்களுக்கு என்ன ஆர்வங்க? இப்போ உங்களை பாட்டியை நீங்கள் என்னென்னு கூப்பிடுவீங்க?
மணிமான் கூப்பிடுவோங்க.
மணியம்மான்னு கூப்பிடுவீங்க. பாட்டிக்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
பிடிச்ச விஷயம்னு பார்த்தா எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் ஆடு மாடெல்லாம் இருக்கு, வாங்கி கொடுப்பாங்க.
ஆ ஆ உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து என்ன ஆர்வம்? உங்களுக்கு பின்னாடி வந்து பாட்டியம்மாவை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு ஆர்வம் ஏற்பட்டிருக்கு?
ஆடு, செம்புலி ஆடு, வெள்ளை ஆடு, அந்த மாதிரி ப பெருசானதுக்கப்புறம் பண்ண வைக்கலாம்.
ஆ உங்களுக்கு பண்ண வைக்கணும்னு ஆசை வந்திருக்கா?
என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுங்களா?
ஆ
பெருசாகி சம்பாரித்து ரெண்டு ஏக்கரா தோட்டம் வாங்கி சுற்றி வேலை கம்பி வேலை போட்டு ஒரு வேலையும் செய்ய வேண்டாமா, நீ சமைச்சு சாப்பிட்டு மாடை அவுத்து விட்ரு, வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு அது சுற்றிட்டு வரட்டும் அப்படின்னு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் பார்த்துக்கிறீங்கிறீங்க.
கோ ம் பார்த்துட்டா போதும்.
ஓகே, சூப்பர் தங்கம். சின்ன வயசுலேயே இந்த ஆர்வத்தை பாட்டியம்மா கிட்ட கற்றுக்கிட்டீங்க.
ம்
ஓகே அம்மா, நல்ல விஷயமா. அதை உங்களை பார்க்கும்போது எனக்கே எங்கள் பாட்டி ஞாபகம் வந்துருச்சு. எங்கள் பாட்டி தவறிட்டாங்க.
சரி. ம்
அவங்க தவறி ஒரு மூணு நாலு வருஷம் இருக்குங்க. அவங்கெல்லாம் இருந்தபோது அந்த பேரனை வந்து நல்லா கொஞ்சுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க.
சரி.
ஸோ அந்த ஒரு மிஸ் பண்ண அந்த ஃபீல் வந்து தம்பிக்கிட்ட நீங்கள் காட்டக்கூடிய அந்த அன்பால் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாங்க. எனக்கு இந்த ஒரே பொண்ணு தானுங்க. பொண்ணுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் எங்கிட்டயே தான் வளர்ந்தாங்க.
ஆ சரிங்கம்மா, சரிங்க.
அப்புறம் தான் நான் இப்போ இவங்க கூடயே தான் இருக்கேங்க.
ஓகே, சூப்பராக பசங்களை வளர்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த ஆர்வத்தை இன்னும் அதிகப்படுத்தி இந்த விவசாயத்தை மட்டும் விட்டு போகாத அளவுக்கு பார்த்துக்குங்கம்மா.
ஆமாங்க. அது ஏன்னா எங்கள் இதில் வந்து விவசாயம் தாங்க, அது பண்ணியே ஆகணுமில்லைங்க.
ஆ ஆ ஆ
நான் இருக்க வரைக்கும் பண்ணலாங்க, அதுக்கப்புறம் பசங்க பார்த்துக்குவாங்க.
அதெல்லாம் பண்ணிக்குவாங்கம்மா. அது நீங்கள் இருந்தாலும் பண்ணுவாங்க, உங்கள் காலத்துக்கு பின்னாடியே அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி, நன்றிங்கம்மா. நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரி. ஆ சரி சரி சரி.
நீடோடி வாழ்கம்மா. அம்மாங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது மாட்டு பண்ணை அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் அந்த விவசாயத்துக்கு வந்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம Siva Arun T V Insta page, Siva Arun T V YouTube channel பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.